Tamil பஞ்சாங்கம் இன்று செப்டம்பர் முப்பது, தமிழ் தேதி மங்களகரமான கோதி வருடம் புரட்டாசி பதினான்கு, திங்கட்கிழமை. இன்றைய சூரிய உதயம் காலை ஆறு மணி ஒரு நிமிடம், அஸ்தமனம் மாலை ஆறு மணி பதினைந்து நிமிடம். இன்றைய நட்சத்திரம் இன்று மகம் நட்சத்திரம் காலை ஆறு மணி பதினெட்டு நிமிடம் வரை, பிறகு பூரம். இன்றைய ஆதிக்க கிரகம் சந்திரன். வழிபட வேண்டிய தெய்வம் பார்வதி. இன்று நல்ல நேரம் காலை ஆறு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஏழு மணி பதினைந்து நிமிடம் வரை. மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. இன்றைய சந்திராஷ்டம ராசி மகரம். உத்திராடம் இரண்டாம் பாதம் முதல் திருவோணம் நான்கு பாதங்களும் அவிட்டம் இரண்டாம் பாதம் முடிய. இன்று கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடம் முதல் பத்து மணி பதினைந்து நிமிடம் வரை. மாலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் ராகு காலம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி வரை. குளிகை பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. இனி இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம்.
மேஷராசிக்காரர்களே, இன்று உங்களுக்கு புதிய நபர்களின் அறிமுகம் உண்டாகும். உங்கள் உயர் அதிகாரிகள் ஆதரவாக செயல்படுவார்கள். உங்களின் உணவு விஷயத்தில் கவனம் வேண்டும். உங்கள் வருவாயில் ஏற்றிறக்கமான சூழல் ஏற்படும். வெளிவட்டாரத்தில் புதிய அனுபவம் உண்டாகும். நீங்கள் புண்ணியத் தலங்களுக்கு சென்று வருவீர்கள். குடும்ப உறுப்பினர்களிடம் அனுசரித்துச் செல்லவும். இன்று ஜெயம் நிறைந்த நாள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அறிமுகம் உண்டாகும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஏற்ற இறக்கமான நாள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுசரித்துச் செல்லவும். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை வடகிழக்கு. ராசியான நிறம் வெளிர் சிவப்பு நிறம். ரிஷபராசிக்காரர்களே, இன்று உங்களுக்கு உத்தியோகத்தில் பொறுப்பு அதிகரிக்கும். நீங்கள் மற்றவர்களை எதிர்பாராமல் எந்தவொரு பணியையும் செய்து முடிப்பது நல்லது. உங்கள் வழக்கு சார்ந்த செயல்பாடுகளில் இழுபறியான சூழ்நிலை உண்டாகும். உங்களுக்கு முன் பின் தெரியாதவர்களிடம் கவனம் வேண்டும். வர்த்தகப் பணிகளில் சிந்தித்துச் செயல்படவும். உங்களின் வாகனப் பயணங்களில் நிதானம் வேண்டும். இன்று விவேகம் வேண்டிய நாள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பொறுப்பு அதிகரிக்கும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று இழுபறியான நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நிதானம் வேண்டும். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை வடக்கு. ராசியான நிறம் இளம் ஊதா.
மிதுனராசிக்காரர்களே, இன்று உங்கள் சுப விரயங்களால் மன மகிழ்ச்சி ஏற்படும். உங்களின் செல்வ சேர்க்கைக்கான முயற்சிகள் கைகூடும். நீங்கள் மனதளவில் புதிய முடிவுகளை எடுப்பீர்கள். உங்கள் உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். உங்களின் கற்பனை துறைகளில் முன்னேற்றம் ஏற்படும். நண்பர்களிடத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகும். திறமைக்கான மதிப்பு கிடைக்கும். இன்று களிப்பு நிறைந்த நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று முயற்சிகள் கைகூடும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆதரவு ஏற்படும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மதிப்பு மேம்படும். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. ராசியான நிறம் சாம்பல். கடகராசிக்காரர்களே, இன்று உங்களுக்கு திடீர் வரவுகளால் சேமிப்பு அதிகரிக்கும். உங்களின் குழந்தைகள் பொறுப்பறிந்து செயல்படுவார்கள். பெரியோர்களின் சந்திப்பினால் மனதில் மாற்றம் உண்டாகும். உங்கள் வியாபாரம் சார்ந்த பயணங்களில் ஆதாயம் ஏற்படும். உங்களுக்கு கடன் பிரச்சனைகள் குறையும். மேல்நிலை கல்வியில் முன்னேற்றம் ஏற்படும். இன்று நீங்கள் உத்தியோகத்தில் எதிர்பார்த்த வாய்ப்பு கிடைக்கும். இன்று இன்பம் நிறைந்த நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சேமிப்பு அதிகரிக்கும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆதாயம் ஏற்படும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வாய்ப்பு கிடைக்கும். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை வடகிழக்கு. ராசியான நிறம் ஆரஞ்சு. சிம்மராசிக்காரர்களே, இன்று உங்களுக்கு உத்தியோகத்தில் இடமாற்றம் பற்றிய சிந்தனை மேம்படும். உங்கள் கற்பனை துறைகளில் முன்னேற்றம் உண்டாகும். நீங்கள் குலதெய்வ பிரார்த்தனையை நிறைவேற்றுவீர்கள். உங்களுக்கு புதிய முயற்சிகளில் மாறுபட்ட அனுபவம் கிடைக்கும். உங்களை சுற்றி இருப்பவர்களின் சுயரூபத்தை புரிந்து கொள்வீர்கள். பணியாளர்களால் லாபம் மேம்படும். இன்று நன்மை நிறைந்த நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று முன்னேற்றம் உண்டாகும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுபவம் கிடைக்கும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று லாபம் மேம்படும். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. ராசியான நிறம் பச்சை. கன்னிராசிக்காரர்களே, இன்று நீங்கள் சக ஊழியர்களிடத்தில் அனுசரித்துச் செல்லவும். உங்கள் வாகனங்களால் சில விரயங்கள் உண்டாகும். நீங்கள் உறவுகளிடத்தில் விட்டுக் கொடுத்துச் செல்லவும். உங்களின் தனவருவாயை மேம்படுத்துவது தொடர்பான சிந்தனை அதிகரிக்கும். இன்று கல்விப் பணிகளில் பொறுமை வேண்டும். மேலும் உடல் ஆரோக்கியம் மேம்படும். கால்நடை சார்ந்த விஷயங்களில் ஆதாயம் ஏற்படும். இன்று உதவி கிடைக்கும் நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுசரித்துச் செல்லவும்.
அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சிந்தனை அதிகரிக்கும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆதாயம் ஏற்படும். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை தெற்கு. ராசியான நிறம் இளநீலம். துலாம் ராசிக்காரர்களே, மனதிற்கு பிடித்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். சுப நிகழ்ச்சி தொடர்பான முயற்சிகளில் எதிர்பார்ப்பு நிறைவேறும். உறவினர்களின் வருகையால் மகிழ்ச்சி உண்டாகும். தொழில் சார்ந்த கடன் உதவிகள் கிடைக்கும். உத்தியோகப் பணிகளில் ஒத்துழைப்பு மேம்படும். திடீர் தனவரவுகளால் நெருக்கடிகள் குறையும். மனதளவில் புதிய தன்னம்பிக்கை பிறக்கும். இன்று உயர்வு நிறைந்த நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதிர்பார்ப்பு நிறைவேறும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உதவிகள் கிடைக்கும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தன்னம்பிக்கை பிறக்கும். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை மேற்கு. ராசியான நிறம் நீல நிறம். விருச்சிக ராசிக்காரர்களே, நினைத்த பணிகளில் தாமதம் உண்டாகும். குடும்பத்தினருடன் வெளியூர் பயணங்கள் சென்று வருவீர்கள். பூர்வீக சொத்துக்களால் ஆதாயம் ஏற்படும். கூட்டாளிகளுடன் அனுசரித்துச் செல்வது நல்லது. கல்விப் பணிகளில் ஆர்வம் ஏற்படும். பொன் பொருட்சேர்க்கை உண்டாகும். வாக்கு வன்மையால் மேன்மை உண்டாகும். இன்று கவலை விலகும் நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தாமதம் உண்டாகும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுசரித்துச் செல்லவும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மேன்மை உண்டாகும். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை தென்கிழக்கு. ராசியான நிறம் வெள்ளை. தனுசு ராசிக்காரர்களே, மனதளவில் சில மாற்றங்கள் ஏற்படும். வழக்கு சார்ந்த விஷயங்களில் எதிர்பாராத முடிவு கிடைக்கும். நினைத்த சில பணிகளில் அலைச்சல் உண்டாகும். உறவினர்களின் வழியில் விட்டுக் கொடுத்துச் செல்லவும். உத்தியோகத்தில் விமர்சனங்கள் தோன்றி மறையும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். இன்று மாற்றம் நிறைந்த நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மாற்றங்கள் ஏற்படும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலைச்சல் உண்டாகும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆதரவான நாள். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. ராசியான நிறம் மஞ்சள். மகர ராசிக்காரர்களே, விடாப்பிடியாக செயல்பட்டு சில வேலைகளை செய்து முடிப்பீர்கள். குழந்தைகளின் வழியில் அலைச்சல் ஏற்படும். ஆடம்பர செலவுகளால் சேமிப்பு குறையும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். வியாபாரப் பணிகளில் பொறுமை வேண்டும். மறைமுக தடைகள் படிப்படியாக குறையும். இன்று பொறுமை வேண்டிய நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலைச்சல் ஏற்படும்.
திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கவனம் வேண்டிய நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பொறுமை வேண்டும். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை மேற்கு. ராசியான நிறம் சிவப்பு. கும்பராசிக்காரர்களே, உத்தியோகப் பணிகளில் சில வாய்ப்புகள் கிடைக்கும். ஆடம்பர பொருட்களின் சேர்க்கை உண்டாகும். குடும்பத்தில் ஒற்றுமை மேம்படும். நண்பர்களின் வருகையால் தெளிவு உண்டாகும். நெருக்கடியான சில பிரச்சனைகள் குறையும். வரவுகள் தேவைக்கேற்ப இருக்கும். சுபகாரியங்களில் இருந்து வந்த மந்தநிலை விலகும். இன்று சுகம் நிறைந்த நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வாய்ப்புகள் கிடைக்கும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஒற்றுமை மேம்படும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மந்தநிலை விலகும். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை வடமேற்கு. ராசியான நிறம் நீலம். மீனராசிக்காரர்களே, வியாபாரம் தொடர்பான சிந்தனை மேம்படும். புதிய முயற்சிகளில் மாறுபட்ட அனுபவம் உண்டாகும். கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றுவீர்கள். சகோதரர்களின் வழியில் அனுசரித்துச் செல்லவும். வர்த்தகம் சார்ந்த செயல்பாடுகளில் சிந்தித்து முடிவெடுப்பது நல்லது. நண்பர்கள் பற்றிய புரிதல் மேம்படும். பணிபுரியும் இடத்தில் புதிய வாய்ப்பு கிடைக்கும். இன்று போட்டி நிறைந்த நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சிந்தனை மேம்படும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுசரித்துச் செல்லவும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வாய்ப்பு கிடைக்கும். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை வடக்கு. ராசியான நிறம் பொன்னிறம்.